நம்ம இலக்கியா சீரியலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியல்ல வரப்போற எபிசோட்ல இந்த அஞ்சலி நம்ம கௌதம் சாரை ஏமாத்தி சொத்து எல்லாத்தையுமே எனக்கு தாம் பேருக்கு மாத்திக்கிறதா நினைச்சுக்கிட்டு எல்லா சொத்தையும் இந்த எஸ்எஸ்கே கிட்ட தாறு வாக்க போறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம கடைசியில இந்த எஸ்எஸ்கே பையனுக்கு இந்த அஞ்சலி அந்த வீட்டு விட்டு வெளியே துரத்திட்டு அந்த சொத்து எல்லாமே என் பேருக்கு வந்துருச்சு அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி, கார்த்திக், பைரவி எல்லாரையுமே பையனுக்கு நடு ரோட்டுக்கு வந்து கொண்டு வர போறாங்க. அதுதான் கூடிய சீக்கிரமே வரப்போகுது. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம கௌதம் சார் பையனுக்கு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிட்டு மறுபடியும் பையனுக்கு பிஸ்னஸ் மேன்ல நம்பர் 1 இடத்த பிடிக்க போறாங்க. கடைசியில இந்த அஞ்சலி, பைரவி எல்லாருக்கும் நம்ம கௌதம் சார் தான் பையனுக்கு இடம் கொடுக்க போறாங்க. இப்படி நடந்தா செமையா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம அஞ்சலி கார்த்திகிட்ட ஏதோ ஒரு பொய்யை சொல்லி என்னுடைய ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சாருடைய வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வராங்க. ஆனால் அந்த இடத்துல நம்ம கார்த்திக் மட்டும் உண்மை தெரிஞ்சா நம்ம கௌதம் சாரை மட்டும் பார்த்துட்டா கண்டிப்பா நம்ம கார்த்திக் சும்மா இருக்க மாட்டாங்க. அண்ணா நீங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக் பையனுக்கு பாசத்தால பையனுக்கு உருகுவாங்க. ஆனா இந்த அஞ்சலி ஆனா என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம கார்த்திகை பையனுக்கு கொஞ்சம் முன்னாடி தூரமா வந்து நிறுத்திட்டு நம்ம கௌதம் சாருடைய வீட்டுக்குள்ள பையனுக்கு போக போறாங்க. போயிட்டு மாமா இப்படிதான் என்னுடைய புருஷன், அதாவது கார்த்திக் உங்க தம்பி பையனுக்கு இந்த பேப்பர்ல இந்த டாக்குமெண்ட்ல எல்லாம் கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னாங்க. காரணம் அந்த கம்பெனி வந்து உங்க பேர்ல இருக்கு, அங்க எந்த ஒரு ஃபைல் மூவ் பண்ணணும் அப்படின்னாலும் உங்க சைன் வந்து கேட்கறாங்களாம். அதனால அந்த கம்பெனியை பையனுக்கு நீங்க வந்து கார்த்திக் பேர்ல வந்து மாத்தி கொடுத்துருங்க. நீங்க தான் எனக்கு சொத்து வேணாம், பத்து வேணாம், கம்பெனி வேணாம், எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு தானே வந்துட்டீங்க. அதனால நீங்க வந்து இதுல கையெழுத்து மட்டும் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு மாதிரி சொல்லி அந்த அஞ்சலி பையனுக்கு இந்த எஸ்எஸ்கே ரெடி பண்ணி கொடுத்த டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு போயிட்டு நம்ம கௌதம் சார் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அந்த டாக்குமெண்ட்டை பார்த்தோன்னே நம்ம கௌதம் சாருக்கு பயங்கரமான ஷாக்கு. இதை யாரும் உங்ககிட்ட வந்து கொடுக்க சொன்னது, நீ ஃபர்ஸ்ட் எதுக்கு என்னுடைய வீட்டுக்கு வந்த அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பையனுக்கு பயங்கரமா டென்ஷன் ஆகி ஃபர்ஸ்ட் நீ வீட்டு விட்டு வெளியே போடி அப்படின்னு மாதிரி சொல்லி அந்த அஞ்சலியை பையனுக்கு விரட்டுறாங்க. அப்ப இந்த அஞ்சலி பையனுக்கு சிரிச்சுக்கிட்டே இப்படிதான் நீங்க பண்ணுவீங்கன்னு தெரியும், அதனாலதான் பையனுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு கார்த்திகிட்ட நான் எவ்வளோ வந்து சொன்னேன். கார்த்திக் தான் பையனுக்கு உங்க மூஞ்சிலே நான் வந்து முழியறதில்ல, அதாவது கார்த்திக் பையனுக்கு உங்க மூஞ்சிலே முழியறதில்ல அப்படின்னு மாதிரி சொல்லி உங்க வீட்டுக்குள்ளேயே நான் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் 100 மீட்டர் தள்ளி அந்த அன்னைக்கு பையனுக்கு காரை நிறுத்திட்டு கார்த்திக் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான், என்ன அனுப்பி வச்சான் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் கிட்ட சொல்லவும் நம்ம கௌதம் சாரால அதை வந்து தாங்கிக்கவே முடியல. நம்ம கௌதம் சார் நம்பாம வெளியே போயிட்டு பாக்குறாங்க. நம்ம கார்த்திக் பையனுக்கு தூரம் நின்று போன் பேசிட்டு இருக்காங்க. அதை பார்த்து நம்ம கௌதம் சாருக்கு எனக்கு பயங்கரமான கோவம், பயங்கரமா எனக்கு அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இந்த அஞ்சலி சொன்னதை நம்ம கௌதம் சாரும் அப்படியே வந்து நம்பிடுறாங்க. கார்த்திக் இப்படி ஆயிட்டானா அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் எனக்கு அதே ஒரு ஃபீலிங்லேயே எனக்கு அந்த டாக்குமெண்ட்டை படிச்சு கூட பார்க்காம அந்த எஸ்எஸ்கே ரெடி பண்ண டாக்குமெண்ட்ல எனக்கு நம்ம கௌதம் சாரும் வந்து கையெழுத்து போட்டுறாங்க. இப்போ அந்த சொத்து எல்லாமே நம்ம கார்த்திக் பேருக்கோ இல்லை அஞ்சலி பேருக்கோ போயிருந்தா கூட பரவாயில்ல, அந்த சொத்து எல்லாமே இந்த எஸ்எஸ்கேவுடைய பேருக்கு வந்து போயிடுச்சு. கௌதம் என்டர்பிரைசஸ் என்ற கம்பெனி எனக்கு இப்போ அந்த எஸ்எஸ்கேவுடைய பேரா வந்து மாறப்போகுது. இப்படிதான் வரப்போற எபிசோட் எனக்கு நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.